எல்லோருக்கும் வணக்கம். நமது சிற்பி அகாடமியின் சார்பாக tamil மற்றும் அரசியலமைப்பு இந்திய தேசிய இயக்கம் வரலாறு புத்தகத்தை தொடர்ந்து நம்ம போட்டித் தேர்வுல group one, group two, group A மற்றும் குரூப் ஃபோர்ல இருக்கிற தலைப்பான தமிழ்நாட்டின் வரலாறு, மரபு மற்றும் பண்பாட்டின் பண்பாட்டு என்ற தலைப்புல புதிதாக புத்தகம் நம்ம வெளியிட்டிருக்கோம் சிற்பி அகாடமியுடைய அடுத்த வெளியீடாக. ஏன்னா இந்த நம்ம இது வந்து யூனிட் சிக்ஸ்ல வருது, UNIT 6 அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இதனுடைய புத்தகத்தினுடைய பக்கங்கள் பார்த்தீங்கன்னா முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு பக்கங்கள் இருக்கு. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய். ஒரு பத்து நாளுக்கு தள்ளுபடி விலையில நம்ம முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நாலாம் தேதியிலிருந்து நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை அந்த ஆர்டர் செய்வர்களுக்கு மட்டும் கொரியர் கட்டணம் முற்றிலும் இலவசம், முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும். அந்த பத்து நாளுக்கு தாண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கொரியர் கட்டணமாக அடுத்து ஒரு ஐம்பது ரூபாய் கூடுதலாக செலவழிக்க வேண்டும். சரிங்களா? நம்ம புத்தகம் பிளஸ் முந்தைய ஆண்டு வினாத்தாள் புத்தகம் இலவசம். இந்த புத்தகத்தோடு சேர்ந்து தனியா முந்தைய ஆண்டு வினாக்கள் புத்தகம் இலவசம். முந்தைய ஆண்டு வினாக்கள் புத்தகம் இலவசம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த சிலபஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இப்ப வரைக்கும் கிட்ட பாத்தீங்கன்னா ஒரு அதுல ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள் முந்தைய வினாக்கள் வந்து நம்ம கூடுதலாக இலவசமாக கொடுக்கணும். இதுல நீங்க எப்படி அப்ளை பண்ணலாம், ஒண்ணு நம்ம நேரடியாக புக் புக் பண்ணி ஃபோன் பண்ணி நீங்க ஆர்டர் செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஆன்லைன் வழியாக அப்படின்னு பாத்தீங்கன்னா SIRPI ACADEMY ஆப் இருக்கு. அந்த ஆப் வழியாக மொபைல் ஆப் சிற்பி கூட இருக்கும். அந்த ஆப் வழியாகவும் பிளஸ் போனிங் வழியாகவும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். தொலைபேசி இலக்கங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஒன்னொரு நம்பர் எழுபத்தஞ்சு தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த புத்தகம் வேணும்னு கேட்டீங்கன்னா அந்த நீங்க அது உண்டான ப்ரைஸை நீங்க சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்லயோ பேடிஎம்லயோ அது எல்லா எல்லாமே இருக்கு. சரிங்களா? எல்லா வசதியுமே இருக்கு. இந்த நம்பருக்கு நீங்க பே பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன் ஷாட் போட்டு கொடுத்தீங்கன்னா இந்த புக்கை நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதுதான் இது ரொம்ப முக்கியமானது. இந்த இதுல பாத்தீங்க அப்படின்னு அடுத்தபடியாக நம்ம இதுல இருக்கிற என்னென்ன கண்டென்ட் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? அது group one, group two, group four, group three அந்த அனைத்து எக்ஸாம்பிளுக்கும் உபயோகப்படும். சரிங்களா? நம்ம கண்டென்ட் வைஸா அதை பார்க்கலாம். கண்டென்ட் வைஸா பார்க்கும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஹெட்டிங் இருக்கு. மெயினான ஹெட்டிங் தொல்லியல் கண்டுபிடிப்புகள், அப்புறம் சங்ககால முதல் இலக்கியமான tamil இலக்கிய வரலாறு, திருக்குறள் தொடர்பான தகவல்கள், பிளஸ் ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள், விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு மற்றும் பெண்களின் பங்கு, அதுபோக சமூக சீர்திருத்தவாதிகள் மற்றும் சீர்திருத்த இயக்கங்கள். அதுதான் நட்ட பிரிவு. மெயின் டாபிக்கா அஞ்சு டாபிக். அதுல நம்ம எப்படி டிவைஸ் வைஸா பிரிச்சுக்கிறோம். அப்போ ஒவ்வொரு தலைப்புலையுமே ஐந்து நான்கு வினாக்கள் வீதம் நாலு நாலு வினாக்கள் கேட்கறதுக்கு வாய்ப்பு. சரிங்க. முதல் ஹெட்டிங் பார்த்தீங்கன்னா tamil சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள். இதுதான் மெயின். சரிங்களா? tamil சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள்.
பாத்தீங்கன்னா அதுல நம்ம கிட்டத்தட்ட இதுக்கு மட்டுமே அப்படி பாத்தீங்கன்னா நம்ம இதுக்கு மட்டும் இதற்கு மட்டுமே பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பர்டிகுலரா பிளேஸ் பண்பாடு என்ன, அதுல என்னென்ன பிளேஸ், அகழ்வாயிடங்கள், கொடுமணல், ஆதிச்சநல்லூர், சிவகலை, கொற்கை, துலுக்கர்பட்டி, பையம்பள்ளி. சரிங்களா? அது போக திண்டுக்கல் மாவட்டத்துல இருக்கிறது, கேரளா பாத்தீங்கன்னா இதுக்கு மட்டுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு விட்டு நூத்தி மூணு பக்கம். சிம்பிளா சொல்லணும்னா அந்த அஞ்சு ஹெட்டிங்ல சங்ககாலம் முதல் இக்காலமெல்லாம் தொல்லியல் கண்டுபிடிப்பு நூறு பக்கம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? சரி, ரெண்டாவது டாபிக் என்ன பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாவது டாபிக் பாத்தீங்கன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான tamil இலக்கிய வரலாறு. சிம்பிளா சொன்னா எட்டு தொகை பத்து பாட்டு, அந்த பதினொன்று மேற்கணக்கு கீழ்கணக்கு நூல்கள் என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அதனுடைய சாராம்சம் என்ன, அதை பத்தி ஃபுல்லா. சரிங்களா? இதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படின்னா பத்து பாட்டு பற்றி செய்திகள், ஔவையார் பாடல்கள், சங்கம் அறிவிய காலங்கள், நீதி நூல்கள், இரட்டர் மொழிகள், சித்தர்கள் பாடல்கள், இதெல்லாம் டாபிக். கிட்டத்தட்ட இருநூத்தி நாலு பக்கம். அப்போ நூத்தி நூத்தி மூணுல இருந்து இருநூத்தி நாலு வரைக்கும் அந்த ரெண்டாவது டாபிக். மூணாவது பாத்தீங்கன்னா திருக்குறள், மதச்சார்பற்ற தனித்தன்மை இலக்கியம், அன்றாட வாழ்வில் தொடர்பு தன்மை, மானிடத்தின் மீதான திருக்குறளின் தாக்கம், திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், தமிழக அரசியல் பொருளாதார நிகழ்வில் திருக்குறளின் பொருத்தப்பாடு. இந்த டாபிக்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர்கள். சரிங்களா? அப்ப திருக்குறள்ல கண்டிப்பாக நம்ம புத்தகத்துல உள்ள ஆறு டு பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் புத்தகத்துல உள்ள அனைத்து திருக்குறளையும் படிச்சுக்கணும். அது போக கூடுதல் தலைப்பு. சரிங்களா? அப்ப மூணு ஹெட்டிங் பார்த்தாச்சா? நாலு நாலாவது ஹெட்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி. இந்த டாபிக் ரெண்டு இடத்துல வரும். நம்ம யூனிட் சிக்ஸ்லயும் வரும், இந்திய தேசியத்திலும் வரும். இதுல நம்ம தமிழகத்துல என்னென்ன போராட்ட விளைவுகள் ஏற்பட்டுச்சு, அதில் பாளையக்காரரின் புரட்சி, பூலித்தேவரின் புரட்சி, வேலு நாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன், அப்புறம் பாத்தீங்கன்னா மருது சகோதரின் கழகம், தீரன் சின்னமலை, வேலூர் புரட்சி, விடுதலை போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்கு, சென்னை வாசிகள் சங்கம், சென்னை மகாஜன சபை, மிதவாத கட்டம், தேசியவாதிகள் கப்பும், ஒத்துழையாமை இயக்கம், தனிநபர் சத்தியாகிரகம், அப்புறம் விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு. சரிங்களா? இது சப்ஹெட்டிங்கே அதுலயே வரும். விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் இயக்கங்கள், நீதி கட்சியின் திராவிட இயக்க திராவிட இயக்கங்களின் தொடர்பான தகவல்கள். சரிங்களா? கடைசி தந்தை பெரியார் மற்றும் அண்ணாவின் பங்களிப்புகள். சரிங்க? நம்ம புத்தகம் இது குரூப் ஃபோருக்கு இருந்தாலுமே நம்ம குரூப் ஒன் குரூப் டூ எல்லா தரத்திலும் இதெல்லாம் நம்ம குரூப் ஃபோர் சிலபஸ்ல வராது, நம்ம வரும், மறைமுகமா வரும். நம்ம ஸ்டாண்டர்டா கொடுத்துருக்கோம். Group one, group two, group four, prelims, mains எல்லாமே ரொம்ப தரமா இருக்கு. புத்தகம் கிட்டத்தட்ட நானூறு நானூறு பக்கங்களை ஒட்டி இருக்கு. ரொம்ப அழகா சிறப்பா சிறு சிறப்பா அந்த புத்தகத்தை கொடுத்துருக்கோம். சரிங்களா? பிளஸ் இதனுடைய இணைப்பு இலவசமாக அதனுடைய முந்தைய ஆண்டு வினாத்தாள்கள் கொடுத்துருக்கோம். நீங்க இந்த நம்ம படிச்சு பாத்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ஒரு நம்ம ஒரு ஷாம்பிள் மட்டும் ஒரு பாத்துக்கலாம். சரிங்களா?
இப்ப நம்ம எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா இதுல பார்க்கணும் tamil சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்பு, பண்டைய தமிழகம், லெமூரியா காண்டம், பிலிப்பீன்ஸ் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? ஒரு சில என்னென்ன அறிஞர்கள் தமிழகத்தை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க, செவ்வியல் இலக்கியங்கள் என்ன, பண்பாடுகள் என்ன, அதை பத்தி நம்ம என்னென்ன தமிழகத்தின் தொல்லியலை பத்தி யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க, எந்தெந்த அறிவியலாளர்கள் தங்களுடைய கருத்துக்களை எதை சொல்லியிருக்காங்க, பெருங்கற்காலம், இரும்பு காலம், ஈமத்தொட்டிகள், சரிங்களா, எங்கெங்க பண்ணாங்க, என்னென்ன விஷயங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் நினைவு கொள்ளப்பட்டிருக்குது, பிக்சரோட அழகா நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்திய தொல்லியல் துறை, தமிழ்நாடு தொல்லியல் துறை. சரிங்களா? இதெல்லாம் நம்ம புத்தகத்துல கரெக்டா இருக்காது. சரிங்க, இருக்கும், சும்மா எளிமையாக இருக்கும். நம்ம இதெல்லாம் மற்ற இதெல்லாம் நம்ம கொண்டு வந்துருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எங்கெங்க மேற்கொள்ளப்பட்டுச்சு, அதுல என்னென்ன கண்டுபிடிப்புகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு கிட்டத்தட்ட இதுவே நூறு பக்கத்து மேல கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போ சாம்பிளா பாத்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ அப்புறம் பண்பாடு, தமிழகத்தின் பண்பாடு என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம எல்லா சாம்பிள் பேசும் அதுல கொடுத்துருக்குறோம். அப்போ தமிழர்கள் வணியில் வணிகம் தொடர்பாக என்னென்ன தொல்லியல் கண்டுபிடிப்புகள், என்னென்ன வணிகத்தின் ரீதியாக எப்படி தொல்லியல் கண்டுபிடிப்பு படிச்சுக்கணும், புறநானூறு, அகநானூறு, அந்த வணிகத்தை பத்தி சொல்லக்கூடிய தகவல் எல்லாத்தையும் படிச்சு. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா சங்ககாலம் முதல் இக்காலம் என்ன tamil இலக்கிய வரலாறு. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா tamil தொன்மையை பத்தி யாரெல்லாம் சொல்லியிருக்கிறா, சங்க இலக்கிய நூல்கள் என்ன, அது போக அகநானூறு பாடல் என்னென்ன பாடல், நற்றிணை குறுந்தொகை, அதனுடைய பாடல், செய்யுள் வரிகள், எழுதியவர், பொருள், தொகுத்தவர், தொகுப்பித்தவர், கடவுள் வாழ்த்து பாடியவர், தெய்வங்கள் எல்லாமே இதில் சொல்லப்படுது. சரிங்களா? நற்றிணை இந்த மாதிரிலாம் நம்ம எல்லாமே சொல்லப்பட்டிருக்கிறோம். சரிங்களா? எல்லா பேஜுக்குமே நீங்க ரொம்ப தரமா அதுல புத்தகங்கள் இருக்கும். சரிங்களா? இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நீலகேசி, நீலகேசி சமண மன்னர்களால் இயற்றப்பட்டது. இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நீலகேசி என்றால் என்ன பொருள்? சரிங்களா? நீலகேசி அழகிய கருங்கூந்தலை உடையவள் என்பது பொருள். விருத்தாப்பாலானது. வேறு பெயர் நீலகேசி திரட்டு, நீலகேசி திரட்டு, நீலம் யாப்பருங்கலங்கை விருத்தி வகை போன்ற எல்லா நூல்களுமே எல்லா சிறப்புகளுமே சூளாமணி, உதயகுமார காவியம் அப்படின்னு எல்லா நூல்களுக்குமே நம்ம வந்து தகவல்களை கொடுத்து வச்சு. சித்தர்கள் பாடல்கள். இப்போ திருக்குறள், நம்ம திருக்குறள் நம்ம புத்தகம் தான் மெயின். சரிங்களா? பள்ளி புத்தகம் ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் எல்லாம் படிக்கும், எல்லா தகவலுமே கொடுத்துருக்கோம். அதனுடைய திருக்குறள் என்ன, என்ன அது காலம் என்ன, என்னென்ன பாடல்கள், அதுல பத்தி சிறப்புகள் சொன்னவங்க யாரு, சரிங்களா, எந்தெந்த மொழியெல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டது, அது போக நம்ம தலைப்புகள் என்னென்ன தலைப்புகள்ல என்னென்ன வினாக்கள் இருக்கும். சரிங்களா? திருக்குறளை பத்தி ஒரு பொதுவான தகவல், மதச்சார்பற்ற தன்மையுள்ள இலக்கியம். சரிங்களா? அப்போ பற்றுக பற்றான் பற்றினை எப்பற்றினை பற்றுக பற்று விடர். இந்த திருக்குறள் என்ன சொல்லுங்கன்னா எல்லாம் கடந்தவர் என்றால் பாசம் பற்று முதலிய அனைத்து நிலைகளும் கடந்தவர் என்னும் பொருள். இதனை திருக்குறள் பற்றற்றார் என குறிப்பிடுகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு திருக்குறளையும் மதச்சார்பின்மை பத்தி சொல்லும். திருக்குறள் எல்லா விஷயங்களையும் நம்ம இதுல வந்து தெளிவாக சொல்லியிருக்கோம்.
ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி. சரிங்களா? இந்த டாபிக்ல போன வாட்டி வந்து தீரன் சின்னமலையை பத்தி கேட்டிருந்தோம். இந்த வாட்டியுமே நம்மளுக்கு எல்லா எல்லா தலைப்புகளுமே பர்டிகுலரா கொடுக்கும். சரிங்களா? கோபால நாயக்கர், வீரபாண்டிய கட்டபொம்மனை பத்தி அவருடைய தகவல். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மருது சகோதரி கிளர்ச்சி. சரிங்களா? இப்போ டென்த்து லெவன்த் அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்குறான். அதெல்லாம் இல்லை, நம்ம தரமா இந்த ஒரு புத்தகத்தை படிச்சாலே நீங்க அழகா ஒரு இருபது மதிப்பெண்கள், முது முழு மதிப்பெண்களும் இருபது மதிப்பெண்களை பெற்று. சரிங்களா? விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அதை அம்ம பர்டிகுலரா இதுக்கு முன்னாடி தலைவர்களை பார்த்தோம். அதுக்கப்புறம் எந்தெந்த அமைப்புகள் விடுதலை போராட்டத்தில் என்னென்ன விஷயங்களை செஞ்சுச்சு அப்படிங்கிறத கொடுக்கும். சரிங்களா? விடுதலை போராட்டத்தின் பெண்களின் பங்கு. சரிங்களா? இப்ப லீலாவதி இருக்கிறார், இப்ப லட்சுமி அம்மாள், லீலாவதினு ஒருத்தர் இருக்கார். அந்த லீலாவதிலாம் நமக்கு தெரியும். கடலூர் அஞ்சலை அம்மாளின் மகள் பேர் தான் லீலாவதி. இது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இருபதாம் நூற்றாண்டின் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி. சரிங்களா? என்னென்ன விஷயங்கள் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? வள்ளலார் வள்ளலார் வைகுண்ட சுவாமிகள், சீர்திருத்தவாதிகள் இயற்றிய எல்லாமே முதல்ல கொடுத்துருக்கோம். சரிங்க? எல்லா தலைப்பிலுமே டென்த்ல பழைய புத்தகத்திலும் தகவல் எல்லா தகவலுமே சேர்த்து ரொம்ப சிறப்பாக எல்லாமே கொடுத்துருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் அந்த நம்ம அரசியல் இயக்கங்கள். சரிங்களா? கடைசியாக தந்தை பெரியார் மற்றும் அண்ணாவின் பங்களிப்புகள். சரிங்களா? பெரியார் தமிழ் சமூகத்துக்கு என்ன செஞ்சாரு, பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா என்ன செஞ்சாரு அப்படின்னு பார்த்தோம். சரிங்களா? எல்லாமே நம்ம தெளிவாக கொடுத்துருக்குறோம். நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்ததுதான். சரிங்களா? நம்ம அகாடமியில அரசியலமைப்பு, பொருளாதாரம், அப்புறம் வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், tamil புத்தகம், எல்லா புத்தகமும் நம்ம போட்டிருக்கிறோம். அடுத்த படைப்பாக போட்டிருக்கிறோம். மிகவும் குறைவான விலை, மிகவும் மிகவும் குறைவான விலை. இந்த பத்து நாளுக்கு நம்ம ஆஃபரை பயன்படுத்திக்கோங்க. புத்தகத்தை வாங்கிட்டு பயனடைந்து அனைவரும் தேர்வில் வெற்றி பெற அகாடமியின் சார்பாக, SIRPI ACADEMY சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.